ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கொழும்போல முச்சக்கர வண்டி பயணத்துக்கு அப்புறமா நான் தங்கும் விடுதிக்கு மேல போய் பார்த்தா தரமா இருந்தது. அதுக்கும் மேல இந்த முடிவிலி நீச்சல் குளம் இருக்குன்னாங்க. அதாவது இன்ஃபினிட்டி ஸ்விமிங் பூல். மேல போய் பார்த்தா ஆகாயமும் கடலும் கலந்திருந்த மாதிரி ஒரு காட்சி கண்ணை பறிச்சுது. இந்த காட்சியை பார்த்தோன்னா உள்ள தூங்கிட்டு இருந்த புலவர் புஸ்ஸுன்னு வெளில வந்தாரு. வெளில வந்து ஒண்ணு சொன்னாரு பாருங்க, கடல் வானிடம் வயப்பட்டதோ அல்லது வானம் கடலிடம் காதல் கொண்டதோ. அடடா, புலவர் பாலாஜி பின்றா போல. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம போறப்போ நம்ம பண்ற முதல் வேலை என்ன? நம்மள கதாநாயகனா கற்பனை பண்ணி படம் பிடிக்கிறதானே. அந்த வேலையை தான் நானும் பார்த்தேன். போடுற அந்த பின்னணி இசைய run done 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 run done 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 Bella Bella. <laughs> எனக்கே சிப்பு சிப்பா வருது. இது என்ன பிரமாதம்? இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது. இந்த ராணோ மும்பைக்கு ராணோ ஒரு பாட்டு இருக்குல்ல, அதுக்கு நான் பண்ண அட்டூழியம் இருக்குது. அதை பார்த்துட்டு பல பேர் வாய் விட்டு சிரிச்சதா சொன்னாங்க. மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னாலே முடியல, நானே முடிச்சுக்கிட்டேன். அந்த முடிவிலி குளத்துல முக்கி முக்கி குளிச்சுட்டு இந்த தங்கும் விடுதியில இலவச சுற்றுலா கூட்டு போறதா சொன்னாங்க. அதுக்கு நான் தயாராயிட்டு இந்த சுற்றுலா பேருந்துல ஏறி சுத்தி பார்க்க போனேன். முதல்ல இந்த அருங்காட்சியகத்துக்கு கூட்டு போனாங்க. என்னோட கண்ணாடியை கணக்கச்சிதமா மாட்டிக்கிட்டு நான் என்னமோ 5 வட்டிக்கு இந்த அருங்காட்சியகத்தை வாங்க போற அருணாச்சலம் மாதிரி அசால்ட்டா நடந்து போயிட்டு இருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, கதிரவன் கண் பார்வையில இந்த கட்டடம் ரொம்ப அழகா தெரிஞ்சுது. இன்னைக்கு எப்படியாவது இந்த அருங்காட்சியகத்தை உள்ள போய் எல்லாத்தையும் படம் பிடிச்சி குட்டி கதையா போகணும். போய் பார்த்தா உள்ள ஒளிப்பட கருவி அனுமதி இல்லையா, வெறும் புகைப்படம் மட்டும் தான் எடுக்கலாமா. சரி, கொஞ்சம் புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டேன். இதுல ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய தமிழும் தமிழர் சார்ந்த வரலாறு எதுவுமே இல்லப்பா. அதனால அந்த அருங்காட்சியகத்தை அழுத்து போய் பார்த்துட்டு மத்த இடங்களை சுத்தி காட்ட ஆரம்பிச்சாங்க. இங்க வர்றா வாஷிங்டன் வெள்ளை மாளிகை மாதிரியே ஒண்ணு இருக்குது. ஏன் இந்த விளம்பரம்? ஒரு பூங்கால தகதகன்னு மின்ற புத்தர் சிலை, அப்புறம் ஒரு நீரூற்று, அப்புறம் பழைய பாராளுமன்ற கட்டடம், உயர்ந்து நிக்கிற தாமரை கோபுரம், இதெல்லாம் காட்டிட்டு அப்புறம் இந்த சுதந்திர சதுக்கத்தை கூட்டு போனாங்க. அதுக்குள்ள போய் பார்க்கறதுக்கு அனுமதிச்சாங்க. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.